2% கொடுக்கணும். ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் அந்த நகை அறுதியாக்கப்படணும். அந்த நகை அறுதியாக்குறதுக்கு முந்தி 3 எழுத்து மூலம் கடிதம், அப்படி இல்லாட்டி அவங்க கடிதத்துக்குரிய விளக்கம் தராட்டி டெலிஃபோன் மூலம் நீங்கள் அறிவிக்கணும். இந்த சபையில் இருக்கிற ஒரு நியாயமான ஒரு நகைக்கடை முதலாளி இங்கே எங்கட போலீஸால தீர்க்க முடியாத பிரச்சனை இப்போ 2 கிழமைக்குள்ள 40 பவுன் நகையோட பிரச்சனையை இந்த பிரதேச சபைக்குள்ள நான் எங்கட ஊழியர்களையும் வச்சு அவர் நியாயமான முறையில் அந்த 40 பவுன் நகையையும் தந்து, ஆனால் நகைக்கடை கராக்கட்டு முழு பிள்ளை சொல்லி அதை வாங்கின ஆட்களும் பிரச்சனை, அவங்களோட பக்கம் பிரச்சனை 70 லட்சம் ரூபாய் பிரச்சனையை நான் போலீஸில் போய் மேலாது எல்லா இடமும் போய் எல்லா பிரச்சனையும் பார்த்தா நகைக்கடைக்காரரோட பிரச்சனையும் இல்லை. அவர் ஒரு நியாயமாக ஒரே நாளில் நாங்கள் அதை 40 பவுன் நகையை உடனடியாக இதில் இருக்கிறவர் இந்த பிரதேச கொண்டு வந்தால் 40 பவுன் நகையை ஒரே தான் கொண்டு வந்தார். அதில் ஒரு கொடியும் உண்டு, கொடியை நான் கொண்டு வந்தால் நாங்கள் நியாயமாக தீர்த்து வச்சு அப்படியெல்லாம் ஆக்களை கணக்கு பிரச்சனைகள் இருக்குது. இதில் லைசன்ஸ் உங்களுக்கு தாரது ரெடி தான். இப்போ நீங்கள் இல்லாமல் எங்களுக்கு ஒரு வருமானம் வராது. லைசன்ஸ் தாரத்துக்கு 3 கோரிக்கை 2% நகை அடவுடிக்கணும். ஒரு வருடத்துக்கு பிறகுதான் நீங்கள் அறுதியாக்கணும். ஒரு வருடத்துக்கு பிறகு அறுதியாக்குறதுக்கு முந்தி 3 கடிதம் கொடுக்கணும். அப்படி இல்லாட்டி டெலிஃபோன் மூலம் அவங்கள்ட்ட பேசப்பட்டது லெஜரில் இத்தனை மணிக்கு இத்தனை மணிக்கு எழுதப்பட அது அவங்களுமே நாங்கள் எடுக்கல. மூன்றாவது சரியான முறையில் ஏற்கனவே பெட்ரோல் ஷெட்டுக்கு முன்னுக்கும் அந்த நகையை எத்தனை கிராம் எத்தனை இது கரெக்டான ஒரு மெஷின் இருந்தது. அந்த மெஷின் அதுலேயும் ஒரு கடிதம் பார்த்தீங்கன்னா அந்த மெஷினை தான் சரியான முறையில் இயக்கிட்டு இருந்தேன். அதை அந்த மெஷின் இல்லாதால இவ்வளோ பிரச்சனை உண்டு. நீங்கள் 100ல 200 ரூபாயிலும் வாங்கி எடுங்க, அந்த மெஷினை இயக்கிறதால என்ன பிரச்சனை?
அது இங்கே சேமன் அது 200 கேட்டால் அது 15 கதைக்கு சேமன். அது
அதில்
கரெக்ட் செக்
தரம் செக் பண்ணுறதோ
அது எங்கள்கிட்ட இப்போ நான் இப்போ நிறைய இருக்குது தானே இல்லை வச்சிருக்காங்க பக்கத்தில் 20 ரூபா வாங்குறாங்க.
நடைமுறையில் நீங்கள் ஓமண்டா தான் அந்த ரேட் லைசன்ஸ் உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கீங்க. அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழுவும் அமைச்சிருக்காங்க. இனி முதலே மாதிரி நினைச்ச மாதிரி ஒன்றும் செய்யலாம். அடுத்தது அந்த ரெண்டு ஸ்கூலுக்கு முன்னுக்கு இருக்கிற வந்திருக்காங்களா புதுசாக ரெண்டு
அந்த எஸ்எஸ் அந்த வந்து
நீங்களா இவரது வாங்க, அதில் வாங்க.
ரெண்டு.
என்னடா நீங்க சொல்றத மட்டும்தான் இதுல எழுதுவேன். நான் உங்கள்ட்ட ஒன்றும் கேட்கல. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி இங்கே உங்கள் ட்ரேட் லைசன்ஸ் தரக்குள்ள நீங்களே அங்கே எல்லாம் சரியா இருந்தால் மட்டும்தான் இங்கே அக்ரிமெண்ட். முதல் லைசன்ஸ் கொடுக்குறத சும்மா ஆயிரத்துக்கு கட்டி போட்டு போகிற அப்படி இல்லை. இப்போ இந்த வீத இனி நகைகள் அடகு பிடிக்கிறதா இருந்தால் 1 லட்சம் ரூபாய்க்கு 2000 ரூபாய் வாங்கணும். அப்படி ஓமன்ட்டு சொன்னால் மட்டும் உங்களுக்கு நாங்கள் லைசன்ஸை தருவோம். அதுக்கு பிறகு இந்த அக்ரிமெண்ட்ல உங்களுக்கு அரசாங்க சுற்றி நிறுவனம் சொன்னது பிரைவேட் பேங்க் தான். பிரைவேட் பேங்க் எல்லாரும் சொல்லியிருக்கோம். எவராவது வந்து நகையை அடகு பிடிச்சா கட்டாயம் ஒரு வருஷத்துக்குள்ளதான், ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் நீங்கள் 3 கடிதம் அனுப்பணும். உங்களுக்கு 7 நாள் 14 நாள் கடைசியாக 7 நாள் கொடுங்க. 3 கடிதம் அனுப்புனதுக்கு பிறகுதான் அந்த நகையை உடுக்கிறதோ விற்கிறதோ உங்களோட உடமையாக்குறதோ இருக்குது. அதுக்கு நீங்கள் ஓமன்ட்டு சொன்னால் மட்டும் அதுக்காண்டி 1 லட்சம் ரூபாயிர பொருளை 90,000 ரூபாய்க்கு தாரேன்னு போட்டு நீங்கள் 90,000 கொடுத்துட்டு 3 மாத்தியால இதை அடகை உங்களோட பக்கம் எடுக்கிறதுக்கு இல்லை லைசன்ஸ். இதில் சொர்ண நகைக்கடைக்கு மட்டும்தான் இப்போ இருக்கிற லைசன்ஸ் தனியாக இருக்குது. அடுத்தது உங்களோடது வந்து உங்களோட பிரைவேட் லீடர் பயஞ்சிருக்கீங்க, இங்கேயும் பயஞ்சிருக்கீங்க. இதில் பேங்குக்குரிய ஒரு லைசன்ஸ் வந்து ஒன்றே ஒன்றே இருக்குது. சொர்ண நகை கடைக்காரர்கள் சரியான முறையில் இருக்குது. இப்போ நான் உங்கள்கிட்ட சும்மா கலந்துரையாட, நீங்கள் 2 வீதத்துக்கும் தானே?
ஓம் ஓம், நாங்கள் அப்படி தான் கொடுக்குறோம் இப்போ.
இல்லை, என்னடா இப்போ 4 நாளைக்கு முந்தைய நீங்கள் 2 வீதம் பண்ணுறோம். ஒரு ஆள் ஏற்கனவே இந்த சட்டம் பார்த்து முந்தி வச்சு நகையை எடுக்க வந்தால் நீங்கள் 3 வீதம் எடுத்துருக்கீங்க. இதுல இருக்கே நீங்க எந்த மாற்றமும் இல்லை.
ஒரு சில
ஒரு ஆள் இப்போ 50 உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகூடிய நகை இருக்கிற இடம் களுவாஞ்சிக்குடி. அதிகூடி இப்போ இருக்கிற ஒன்று மட்டக்களப்புல ஒன்று கூடன்றது நீங்க 50 கடையில் ரெண்டு கடைக்காரர்கள் செய்கிற வேலையால 48 கடைக்கு பிரிச்சிரு. அதுல 48 சொல்லல, எங்களுக்கு நீங்க ஓமன்னு சொன்னா அந்தந்த கடையில ஓனர் தான் சைன் பண்ணணும் ட்ரேட் லைசன்ஸுக்கு. 2 வீதத்தை தாண்டி யார் எடுத்தாலும் இந்த இதுக்கு முந்தி 3 நாள் எடுத்தாலும் அந்த காசு நீங்க திருப்பி கொடுக்கணும். அது நீங்க ஏற்கனவே அதை நாங்க சில வேளை மோசம் போட வேண்டி வரும். எங்களுக்கு எல்லா இங்க இவ்வளவு ஃபைல் வந்து இவ்வளவு ஒவ்வொரு பிரச்சனைக்கு இதை நான் நேர எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு எனக்கு எந்த வித கோபமும் இல்லை. சரியான முறையில் நாங்கள் நீங்கள் மக்களுக்கு தானே நாங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வந்து, ஆனால் கடையில் உங்களுக்கு லைசன்ஸ் வந்து நாங்கள் உங்கள்கிட்ட காசு வாங்கி போட்டு 3 வீதம் வாங்குற மாதிரி தான் வருது. 2 வீதம் வந்து உங்களை சுற்றறிக்கை அடிக்குது. நாங்கள் எல்லாரும் சொல்லி தீர்மானம் எடுத்திருக்கோம். 2 வீதம் உங்களுக்கு ஓமன்ட்டு சொன்னா நீங்கள் எல்லாரும் ஓம் தானே. நீங்கள் என்ன சொல்றீங்க? 1.99. உங்களுக்கு 6 3 மாதத்துக்குள்ள திருப்பதி நகையை 3 மாதத்துக்குள்ள உங்களோட பக்கம் இப்போ ஒரு வருஷத்துக்கு தானே தந்திருக்குது. என்னொன்று இந்த ரேட் லைசன்ஸ் சொல்லுது, நாங்கள் எங்கிட்ட இருந்து நீங்கள் லைசன்ஸ் எடுத்தா நீங்கள் எடுக்கிற அடகு பிடிக்கிற நகைகளை இப்போ ஒரு வருஷத்துக்கு பிறகு உங்களோட உடமையாக்குற இல்லாண்டி அவங்க எடுக்காட்டி அதை இந்த பிரதேச சபையில் இருக்கிற ரெவன்யூ ஆஃபீஸர் ரெண்டு இந்த பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்காரு. அவரை வச்சு தான் நீங்களோ பேங்கோ ஒப்ஷன் போடுவாங்க. அது ஏலம் போடக்குள்ள எங்கடா நிற்கணும் நடவடிக்கை அது சரியான முறை தரும். ஆனால் ரெண்டு விதத்தை மீறி வாங்கினா உங்களுக்கு சட்ட நடவடிக்கை தான். அதில் நாங்கள் ஒன்றும் தலையிட இயலாது. அப்படி போகும்போது அக்ரிமெண்ட் இருக்கு, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுங்க. ரெண்டு மந்திரி பாதுகாப்பு பொறுப்பை நீங்கள் விடுங்க. அடுத்தது இன்றைக்கு நகை நான் வீடு வைக்க வா. இப்போ 4 நாளைக்கு முந்தி போலீஸில் ஒரு கேஸ் போகிறேன். நகையை நான் தானே உங்கள்கிட்ட தாரேன். நாங்கள் பேங்க்கில் வைக்க சொல்லி தரலையே உங்கள்கிட்ட. நகையை உங்கள்கிட்ட வீடு பிடிக்க தாரோம். நாங்கள் காசு கொண்டு காட்டினா நீங்கள் 3 நாளைக்கு அப்புறம் கொடுக்குறோம். என்னத்துக்கு அது கடும் பிரச்சனை இப்போ.
எல்லாரும் இல்லை தம்பி, ஒரு சில
அதைத்தான் நான் சொல்றேன். ஒரு சில ஆட்கள் செய்யற வேலையால தான் இவ்வளவு பிரச்சனை. நீங்க இதுல இதை நாங்க சேர்த்துக் கொள்ளுவோம்.
அது என்ன செய்யாம ஒரு கொஞ்சம் கேட்டுக்கொள்வோம். இவங்களுக்கு கூட கேட்கிறோம். கேட்டா அப்ப நான் இல்லைன்னு இல்லை என்ன செய்வாங்க? அடுத்த வரைக்கும் போவாங்க. அவன் என்ன செய்வான்? ஒரு பாண்டேட்டை போட்டு அது கடைக்காரர்கள் இவங்களுக்கு தேவை தேவை தாயை கொடுக்குறாங்க. அதுதானே அவன் விற்கிறது காரணம். இப்போ நாங்கெல்லாம் கூடவே கொடுக்க மாட்டோம், எல்லாரும் தெரியும். ஆனால் நாங்கள் கொடுப்போம். எல்லாரும்
ஒரு விஷயம் இருக்கு சார். என்னன்னா, இப்ப கடைக்காரர்கள் மட்டும் இல்லை, ஃபைனான்ஸ் கம்பெனியும் அதே தான் இப்ப நீங்க எடுக்க போறீங்க 20 லட்சம் ரூபாய்க்கு உதாரணத்துக்கு வச்சிருக்கீங்க, எடுக்க போறீங்கன்னு சொல்லி சொன்னா உடனே கொடுக்க மாட்டாங்க.
அதெல்லாம் பிளக் பண்ணிடலாம். அதுதான்
மேனேஜர் இல்ல. இப்ப நாங்கெல்லாம் அப்படி இல்லை தானே, கேட்டா உடனே நாங்க திருப்பி கொடுத்துருவோம். அது 20 லட்சமா 50 லட்சமா இருந்தாலும் சரி உடனே நாங்க கொடுத்துருவோம்.
கொடுத்தோம், நாளைக்கு வாங்கன்னு சொல்லதே இல்லை.
அதுல நீங்க கொஞ்சம்
அதெல்லாம் சேர்க்கறதுக்கு தான் இதுல இருக்குது அந்த அக்ரிமெண்ட்டோட. இதுக்கெல்லாம் நீங்க பூரணமா ஓமன்றீங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. எங்கள் சபைக்கு தான் காசு வர போகுது அந்த லைசன்ஸ் தான் இருக்குது. இதுக்கு எல்லாம் பூரண சம்மதம் தானே. நீங்க இது பாருங்க, இதை சும்மா காட்டுவேன். என்னட்ட நீங்க ஒரு நாளும் 6 எவரெண்டு நீங்க நான் 50 கடை இருக்கு உங்கள்கிட்ட. 50 கடையில் ஒரு ஆள் இல்லாட்டி ரெண்டு பேர் செய்கிற பிரச்சனை உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு ஆள் ஒரு தனியார் வங்கியில் கொண்டு வீடு வச்சிருக்காங்க. அந்த வீடு வைக்கிறதுல அதுவும் ஒரு நாக்கடையில் தான் அந்த தாலி கொடி வாங்கியிருக்குது. களுவாஞ்சியில் இருக்கிற ஒரு நாக்கடையில் தான் அந்த தாலி கொடி செஞ்சிருக்கு. செஞ்சதுக்கு பிறகு களுவாஞ்சிக்குடி பிரதான வீதியில் உள்ள பேர் சொல்லல அவங்க நீங்கள் நிறுத்தி நீங்கள் உண்மையாக கொடுத்துருக்கேன். முதலாவது 9 72 கிராம் எடுத்து கொடுத்துருக்கீங்க. 72 கிராம அது உண்மையாக 72 கிராம் செய்யப்பட்டிருக்கு. அந்த தாலி கொடி செய்யப்பட்டு அந்த தாலி கொடியை வயல் வேலை செய்கிற ஒரு ஆள் வந்து அரச வங்கி, அரச தனியார் வங்கியில் கொண்டு அந்த கொடியை கொண்டு ஈடு வச்சிருக்காங்க. ஈடு வைக்க அந்த தனியார் வங்கியை விட 72 கிராம் அடிச்சு அடிச்சு கொடுத்துருக்காங்க. 72 கிராம் நீங்கள் கடையில் செஞ்ச நகையும் 72 கிராம் நகையை கொண்டு ஈடு வைக்கக்குள்ளேயும் அந்த வங்கி 72 கிராம் என்று தந்திருக்கு. அந்த வங்கியில் ஈடு வச்சு எடுத்ததுக்கு பிறகு 2 மாதத்துக்கு பிறகு சனிக்கிழமை அவரை வயல் வேலைக்காக அந்த நகை அதே தாலி கொடியை கொண்டு ஒரு தனியார் நம்மட களுவாஞ்சியூரில் உள்ள ஒரு நகைக்கடையில் ஈடு வச்சுக்காங்க. ஈட்டு கடையில், தனி ஈட்டு கடையில் நகைக்கடையில் ஒன்றில் ஈடு வச்சுக்காங்க. அந்த நகைக்கடையில் ஒரு துண்டு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த துண்டில் பேரையும் போட்டு ஒரு ரிசிப்ட் ஒன்றை கொடுத்தாங்க. பேரையும் போட்டு இத்தனை கிராம் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அதை சனிக்கிழமை தான் நகை கடையில் வச்சுக்காங்க. வச்சுட்டு சரியாக 13 நாளையால் அந்த தாலி கொடி திரும்ப எடுக்கப்பட்டு அது காசு வந்துருக்கு. வயல் வெட்டுறது 13 நாளையால் அந்த கொடியை எடுத்தோன்னே காசு அவர் கேட்ட வட்டியோட 3 வீதம் வட்டி எடுக்கப்பட்டிருக்குது. வட்டியோட சேர்த்து அந்த கொடியை எடுத்துட்டார். எடுத்துட்டு சரியா அந்த தாலி கொடி வேறு ஒரு இடத்தையும் அவங்க கொண்டு போகல. கழுத்தில் அவர் மனைவியோட கழுத்தில் அந்த தாலி கொடி இருந்திருக்கு. சரி 6 மாதத்துக்கு பிறகு திரும்ப அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருக்கு. அந்த தாலி கொடியை ஒரு அதே பேங்கில் கொண்டு திங்கள் தொடக்கம் வெள்ளி வரையிலான ஒரு அந்த தாலி கொடியை கொண்டு பேங்கில் கொண்டு அடகு பிடிக்க கொண்டு வராங்க. அந்த நகை தாலி கொடி 68 கிராம் இருக்குது. 68 கிராம்ண்டா 4 கிராம் தாலி கொடி வெட்டுப்பட்டு அது ஒட்டப்பட்டிருக்கு. இது நான் சொல்கிறேன் என்னன்னு சொன்னால், இது ஒரு ஆள் செய்கிற வேலை. ஒரு ஆள் நான் இவரை எல்லாம் என்னட்ட எல்லா ஆவணங்களும் இருக்குது. நான் உங்களுக்கு தெரியப்படுத்துனதுக்கு பிறகுதான் இதுக்குரிய ஒரு ஆள் செய்கிற வேலை எல்லாம் ஒட்டுமொத்த போகும். பாருங்க, 9 72 கிராம் நகைக்கடை
4 ரமட்டு போட்டு
ஒரு நகைக்கடையில் நீங்களே சரியான முறையில் நகைக்கு, ஆனால் 72 கிராமுக்கு 1 ரூபா காசு கூட குறையாமல் அந்த நகைக்கடையில் தாலி கொடிக்கு அதே காசு கொடுக்கப்பட்டு சரியான முறை நகைக்கடையில் நகை செஞ்சு கொடுக்கப்பட்டு அந்த நகையை கொண்டு போய் வெச்ச வழியை 13 நாள் அந்த நகை எடுக்கப்பட்டிருக்கு. எடுத்ததுக்கு பிறகு கொண்டு பேங்கில் திரும்ப கொண்டு வைக்கக்குள்ள 68 கிராம், கிட்டத்தட்ட 4 கிராம்ண்டா அரை பவுன். இப்போ போகிற விலை உங்களுக்கு தெரியும், 4,20,000. ஏற்கனவே நடந்தது. ஏண்டா அந்நேரம் இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு கொண்டு ஒரு 50-60,000 குறையும்.
போலீஸ் மேல நீங்க அட்ரஸ் ஒன்று இல்லாம சொன்னீங்கன்னா அப்ப அது அவங்க பதிவு பண்ணது புரியாது. அது ஒரு தனி
அட்ரஸ் இல்லை.
அதுதான் மெயின்
இது அதுக்கு தான் வந்திருக்கேன் நான் இப்போ உங்களுக்கு. நான் எல்லாத்துலேயும் கை வைக்க வைக்கணும்னு கணக்கு பிரச்சனை. டியூஷன்ல கை வைக்கம், நுண்கடனில் கை வைக்க, இதுலண்டா எல்லா பேரும் சங்கிலி முறையில் தான் பாவன். ஒன்று நான் ஜாதகம் பண்ணி நான் என்னட்ட காசு இருந்தால் நான் மீன் வாங்கணும், அரிசி வாங்கணும், நகை வாங்கணும், எல்லாம் ஒவ்வொன்று தொன்று தானே வருது, சங்கிலி முறை தானே வருது. எல்லாத்தையும் உங்களை குறைச்சிட்டு அங்கஞ்ச குறைக்காம விட்டாண்டு எல்லாத்தையும் குறைச்சா தானே நான் எல்லாம் சரியா வரும். அதுக்கு இது சரியான புல, இது ஒரு ஆள் செய்கிற புல, இது வெளிக்கொண்டு இது கணக்கு பிரச்சனை இருந்தது. நாங்க இதை திரும்ப உண்மையாக சட்ட நடவடிக்கை போனால் 1000 பிரச்சனை வரும். எல்லா ஒரு ஆள் முழு நகைக்கடையிலே களுவாஞ்சியில் இதான் நடக்கண்டு பிஸ்னஸ் இல்லாமல் போயிடும். இது ஒன்றுமே செய்யல, சரியான முறை நடந்தது. இதுக்கு நீங்க டிஎஸ் ஆஃபீஸ்க்கு உங்களுக்கு ஒவ்வொரு வருடாந்த கணக்கறிக்கை காட்டுறதுக்காக பிழைக்காக சின்ன கொஞ்சம் காசு கட்டுற ஒரு டெக்ஸுக்காக நீங்க துண்டில் எழுதி 2 லட்சத்துக்கு மேலே 4 லட்சம் 5 லட்சத்துக்கு அடகு பிடிக்க கொடுத்தீங்கன்னா அது இனி ஒன்றும் இல்லை. நீங்க 50 லட்சத்துக்கு பிடிச்சாலும் நீங்க உங்களோட கடையில பேர் இருக்கணும், உங்களோட ஸ்டாம்ப் இருக்கணும், அந்த பில்லில் இலக்கம் இருக்கணும், வாங்குற வீடு வைக்கிற ஐசி கோப்பியாக இருக்கணும். எங்க நீங்க நாங்க இப்ப தரப்போற இந்த லைசன்ஸ் வந்து ஒரு பேங்குக்குரிய லைசன்ஸ். நீங்க உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இப்போ ஒரு வருடத்துக்கு உள்ள நடந்த பிரச்சனை உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது வெளிப்படையா சொல்ல தெரியல, யார் யார் என்னென்ன பிரச்சனையில இருந்த வேண்டும். நாங்க அதெல்லாம் உடைச்சி போட்டு தான் இதை சரியான முறை தான். ஆனா இந்த பிரச்சனை இதோட நீங்க ஆறாக இருந்தாலும் சரி இதுல கை வச்சுதாங்க. இது வெளிப்படையா வந்த பிரச்சனை. இதை விட வெளிப்படையா கணக்க பிரச்சனை இருக்குது. நமக்கு ஒன்றுமே இல்லை, நம்மளை சொல்லித்தான் அடிபடும். இந்த இதுக்கு நான் என்னோட கேட்டிக்கு நான் ஒரு 6-2 பேரை சொல்ல மாட்டேன். இனி நீங்க எந்த பேங்கில் உங்களோட பற்றிச்சீட்டு சரியான முறையில் ஓமன்னு சொன்னால் இப்போ நீங்கள் அதுக்குள்ளேயே அதுக்கு பிறகு தான் நீங்கள் உங்களுக்கு நாங்கள் லைசன்ஸ் தரோம் இல்லையான்னு முடிவெடுக்கணும். உங்களுக்கு தார பாதுகாப்பு
திரும்ப சொன்னதே இல்லை. ஒரு வருஷம் தான் டைம்.
ஒரு வருஷம் கொடுத்தீங்களா? கடிதம் கொடுத்தீங்களா?
அதாவது இன்னும் ஒரு வருஷம் முடியல.
உங்களுக்கு லைசன்ஸ் எடுத்தீங்களா நீங்கள்?
ஓ, இங்கே லைசன்ஸ்.
அதை இல்லாப்பட்ட லைசன்ஸ் இப்போ டெம்பரரி ஆக்கி தெரியுமா உங்களுக்கு? டெம்பர் 7 நாள் தான் உங்களுக்கு லைசன்ஸ் இல்லை. இப்போ உங்களுக்கு தந்த லைசன்ஸ் முழுதும் டெம்பரரி. முன்கடனுக்கு கொடுத்த லைசன்ஸ் முழுதும் டெம்பரரி. டெம்பரரி என்றால் உங்களோட குறைகள் எல்லாம் வார வருஷம் மட்டும் இருக்க உங்களோட லைசன்ஸை டெம்பரரி ஆக்கியிருக்கேன்னா குறைகள் எல்லாம் தீர்க்கப்பட்டால் மட்டும்தான் உங்களோட முழுமையாக வரும். இல்லாட்டி இந்த கடிதம் வரும். சின்ன ஒரு
அது வந்து ஒரு மிஷினை கொண்டு 500 மில்லி போட இயலாது.
இல்ல, இல்ல.
இப்போ சின்ன அடகு வந்து 500 மில்லி வரும், 700 மில்லி வரும். அதெல்லாம் கொண்டு டேக்ஸ் போட்டு போட இயலாது. நாங்கள் ஒரு எங்களால் கணிக்கப்படுற டேக்ஸ் இப்போ 22 இருந்தால் 22 போடுவோம். ஒரு சில
அது உங்களுக்கு தானே பிழைக்கும் ஐயா, இதே மாதிரி தான் வரப்போகுது.
அதான்.
இப்ப 22 நீங்க எழுதி தாரையில அதே நகையை இன்னொரு இடத்தை கொண்டு 18 சொல்லுவாங்க. அளக்கிற தான் 18 வாங்க.
இப்போ பேங்கை பொறுத்தவரையில 18 இருந்து 22 வரைக்கும் தான் இருக்கு. ஆனால் ஒரு டேக்ஸ் பேங்க்லேயும் போட்டு கொடுக்குறது போடுறது இல்லை. 18 இருந்து 22 வரைக்கும் பேங்க் காட்டு அடிப்படை 22 ஒன்றுமே.